ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். மரியாதை ராமன் வசிச்சு வந்த ஊர்ல சோமன் அப்படிங்கிற ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் மிகவும் பொல்லாதவன், பணத்தாசை பிடிச்சவன். தன்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு சரியான கூலி கொடுக்க மாட்டான். ஒரு முறை சோமன் தன் தோட்டத்துல விளைந்த தேங்காய்களை சந்தையில வித்துட்டு கிடைச்ச பத்தாயிரம் ரூபாயோட தன்னோட மாட்டு வண்டியில காட்டு வழியா வீட்டுக்கு வரும்போது தனது பணப்பையை தொலைச்சிட்டான். வீட்டுக்கு வந்ததும் வண்டியில பணப்பையை தேடி பார்த்து கிடைக்காம புலம்பி தள்ளினார். மாட்டு வண்டி ஓட்டி வந்தவர் அது முதல் அனைவரையும் கேட்டு பார்த்து கிடைக்காம என்ன செய்யறதுன்னு தெரியாம விழித்தார். அப்போ அவரது மனைவியார், உங்க பணப்பையை கண்டுபிடித்து கொடுப்பவங்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க, கண்டிப்பா யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொன்னார். ஆஹா, இது நல்ல திட்டமா இருக்குதுன்னு நினைச்சு அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு சொல்லிட்டார். ஊர் மக்களும் பணப்பை கிடைத்தால் கொடுத்து சன்மானம் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி தேடி பார்த்து யாருக்கும் பணப்பை கிடைக்கல. இந்த சம்பவம் நடந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அருகில் இருந்த ஊர்ல இருந்து ஒரு அந்த ஊருக்கு ஒரு வழிப்போக்கர் வந்தார். அவர் பெயர் பூபாலன். மிகவும் நல்ல குணமுடையவர். ஏழையா இருந்தாலும் கௌரவமா வாழ பிரியப்படுறவர். தன்னால முடிந்தவரை அடுத்தவங்களுக்கு உதவுபவர். அவர் விவசாயம் செய்த நிலத்துல நிலத்தடி நீர் கிடைக்காததால விவசாயம் சரியாக செய்ய முடியவில்லை. வேறு தொழில் செய்யவோ தன்கிட்ட பணம் அனுபவம் இல்லை அப்படிங்கிறதால பக்கத்து ஊருக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாதிச்சு பின்னர் தொழில் தொடங்க நினைச்சு வந்தார். போகிற வழியில காட்டு பாதையில இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டிக் கொண்டார். அப்படி காட்டு வழியில போகும்போது அங்கே ஒரு புறா அடிபட்டு கீழே கிடந்துச்சு. அதை பார்த்து இறக்கப்பட்ட பூபாலன் அந்த புறாவை தூட்டி தூக்கி கொண்டு அருகில் இருந்த குளத்துக்கு கொண்டு சென்று தண்ணீரை எடுத்து அந்த புறாவின் வாயில ஊத்தினார். பின்னர் அந்த புறாவை அருகில் இருந்த மரக்கிளையில் வைத்து விட்டு வந்தார். அவர் அப்படி வரும்போது பாதையின் ஓரத்தில் காலில் ஏதோ மாட்டியதை கண்டார். அது ஒரு பை. அதில் நிறைய பணமும் இருந்தது. அதை எடுத்தவுடன் பூபாலனுக்கு யாரோ பாவம் தன் பணப்பையை விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படி தொலைத்தவர் மனம் எவ்வளவு வேதனைப்படும், எனவே விரைவில் அவரை கண்டுபிடித்து கொடுத்துடணும்னு அந்த ஊருக்கு விரைந்தார். அப்போது ஊருக்குள் சென்ற போது அங்கிருந்த கடையில விசாரிச்ச போது கடைக்காரர் சோமனை பற்றி சொல்லி அவர்தான் தொலைத்தவர், நீங்க இதை கொடுத்தா கண்டிப்பா சன்மானம் கொடுப்பார்னார். உடனே பூபாலனும் சோமனை வீட்டு தேடி பிடித்து போய் பணப்பையை கிடைத்த விவரத்தை சொன்னார். சோமனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே அந்த பணப்பையை வாங்கிக்கிட்டார். அதே நேரம் அவரது கெட்ட எண்ணமும் வெளிப்பட தொடங்குச்சு. பணப்பை கிடைச்சு விட்டது, பணமும் சரியா இருந்துச்சு. இப்போ ஏன் இவனுக்கு சன்மானம் கொடுக்கணும்? சன்மானம் கொடுக்காம தப்பிக்க என்ன செய்யலாம்னு யோசிச்சார். கெட்ட மனம் கொண்ட சோமன் பூபாலனை பார்த்து, நீ என்னை ஏமாத்த பாக்குற. நான் என்னுடைய பையில வைரம் மோதிரம் ஒன்னையும் வச்சிருந்தேன், அது காணவில்லை, மரியாதையா கொடுத்துரு, உன்னை சும்மா விட மாட்டேன்னு கத்தினான். பூபாலனுக்கு ஒண்ணுமே புரியல.
ஒருவேளை இவர் சொன்னது போல வைர மோதிரம் இருந்து தொலைந்து போயிருக்குமோ? நாம தான் எடுக்கலையே. இவர்கிட்ட சன்மானம் வாங்குறதை விட பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலான்னு யோசிச்சார். சோமனை விடாம கத்தி ஆர்ப்பாட்டம் செஞ்சார். பூபாலன் பணப்பை கொண்டு வந்த செய்தியை ஊராருக்கு சொன்ன கடைக்காரர், கஞ்சப்பைய சோமன் எப்படி அப்படி என்னதான் பரிசு கொடுக்க போறான்னு பார்ப்போம் அப்படின்னு அனைவரையும் அழைத்து வந்தார். வந்த இடத்துல பூபாலன் குற்றவாளி போல நிற்பதை கண்ட ஊரார் சோமனை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனையை மரியாதை ராமன் கிட்ட கொண்டு போய் தீர்ப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல சோமன், பூபாலன், ஊர் மக்கள் அனைவரும் மரியாதை ராமன் முன்னால போய் நின்னாங்க. சோமன் தான் பணப்பையையும் அதிலிருந்து வைர மோதிரத்தை தொலைத்த கதையும் பூபாலன் தான் பணப்பையை கண்டு பிடித்த கதையும் சொன்னார்கள். ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா பற்றி மரியாதை ராமனுக்கு தெரியும். அப்போ தண்டோரா போடும்போது வைரமோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாது சொல்லாததும் தெரிந்ததுதான். ஆக மொத்தம் சோமன் ஏமாற்றுகிறான் அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைச்சு இவ்வாறாக தீர்ப்பு கூறினார். சோமன் தொலைத்த பையில் பணமும் வைரமோதிரமும் இருந்தது என்று அவரே சொல்லியிருக்கிறார். இப்போது பூபாலன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது. ஆக இது சோமனின் பையே இல்லை, வேறு யாரோ தொலைத்த பை. அப்படி தொலைத்தவர் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காதவரை நம்ம ஊர் வழக்கப்படி கிடைச்ச பணத்துல பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டு மீதியை எடுத்தவரே வச்சுக்கொள்ளலாம். ஆக பூபாலன் அந்த பணத்தை தன் சொந்த உபயோகத்துக்கு வச்சுக்கொள்ளலாம். சோமனின் பணம் மற்றும் வைர மோதிரம் கொண்ட பையை கண்டுபிடிச்ச பிறகு சோமனே சன்மானம் கொடுப்பார். சபை கலையலாம். மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமனுக்கு இதயமே நின்று போனது போல ஆயிடுச்சு. பூபாலன் கிடைத்த பணத்தில் பத்து சதவீதம் அம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டு மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.